ॐ जुं सः त्र्यम्बकं यजामहे सुगन्धिं पुष्टिवर्धनम् उर्वारुकमिव बन्धनान् मृत्योर्मुक्षीयमामृतात्। ॐ सगजुं वं ॐ। ॐ जुं सः त्र्यम्बकं यजामहे सुगन्धिं पुष्टिवर्धनम् उर्वारुकमिव बन्धनान् मृत्योर्मुक्षीयमामृतात्। ॐ सगजुं वं ॐ।
Friends, welcome to my channel Kalyani vlogs and cooking. இன்றைக்கி பாருங்கள், ஒரு சப்பாத்தி மடித்து தேய்க்கிறது எப்படின்னு ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தா, இன்றைக்கி சப்பாத்தி தான் போட போகிறேன். இதை நல்லா அப்படி ம தேய்ச்சிக்கணும். நல்லா எப்பயும் போல் அதை விரிச்சுக்கணும். விரிச்சிட்டு இன்றைக்கி விரதங்கிறனால நான் எண்ணெய் ஊற்றிக்கலை, அதனால் ஒரே ஒரு சொட்டு நெய் நெய் ஒரு சொட்டு வச்சு தேய்ச்சிக்கலாம். கல் காய போட்டிருக்கேன். இதை இப்படி எப்படி மடிக்கிறதுனா, இப்படி மடிச்சுட்டு இதை தூக்கி இப்படி வைக்கணும். அதை தூக்கி இந்த மாதிரி மடிச்சுட்டு இப்படி ரவுண்டாகவும் தேய்ச்சிக்கலாம், இப்படி சதுரமாகவும் தேய்ச்சிக்கலாம். அது நல்லா சாப்பிட்டா நல்லாயிருக்கும். இப்படி பண்ணிவிட்டு கொஞ்சம் மாவை தொட்டுட்டு தேய்ச்சிக்கணும். இங்கே ரவுண்டாக உருட்டிட்டேன்னா ரவுண்டாக வந்துடும். கொஞ்சம் நெய்யோ எண்ணெய் வேணாலும் வச்சு தேய்ச்சிக்கலாம். நான் இன்றைக்கி விரதங்கிறனால எண்ணெய் சேர்க்கக்கூடாது, அதுக்காக நெய் வச்சுக்கிறேன். இந்த மாதிரி நல்லா தேய்ச்சிடணும். ஒரே மாதிரி ஈவனாக தேய்ச்சிக்கணும். ஒரு பக்கம் கனமாக இருந்தால் நல்லா எலும்பாது. ஒரு ரூபா காயின் அளவுக்கு தேய்ச்சிக்கலாம். ரொம்ப லேசாகவும் வேண்டாம், ரொம்ப கனமாகவும் வேண்டாம். இந்த பக்கம் கனமாக இருக்கு பாருங்க, இந்த பக்கம் தேய்ச்சி விட்டுறணும். இந்த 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 திக்னஸ்க்கு தேய்க்கணும். இந்த பக்கம் கொஞ்சம் கனமாக இருக்குது, ஒட்டிக்குவோம் பாருங்கள். ஏற்கனவே நான் மூணு தேய்ச்சி வச்சுருக்கேன். கல் காஞ்சிருச்சு, இப்போ அதை போட்டுக்கலாம். இந்த பக்கம் ரெண்டு கல் போட்டிருக்கேன், இப்போ தான் டக்குன்னு போடலாம். இதை போட்டு காமிக்கிறேன் இப்போ உங்களுக்கு. இதை மட்டும் ஒன்றே ஒன்று போடுறதை எடுத்துடுறேன். கொஞ்சம் வேக விட்டு திருப்பி விடணும். கல் காஞ்சிருச்சு, காஞ்சாதான் உங்களுக்கு நல்லா வரும். நான் அதுக்கு நெய் தான் ஊற்றிக்க போகிறேன் நாளுக்கும். அப்புறம் எண்ணெய் வேணால் ஊற்றிக்கலாம். சும்மா சாதாரணமாக போட்டால் நம்ம எண்ணெய் ஊற்றி வச்சு தேய்ச்சி வச்சேன். இந்த ப்ரௌன் டாட் வந்தோடனே கொஞ்சமாக நெய் ஊற்றிக்கணும். நல்லா உப்பெல்லாம் வரும்.
ரெண்டு கல் போட்டிருக்கேன். கவனமாக அதையும் அதையும் மாற்றி மாற்றி திருப்பி போடணும். லேசாக நெய் விட்டுக்குவோம். லேசாக இது அப்படியே பிச்சா பூ மாதிரி வரும். பாருங்க, வெந்துருச்சு. இந்த பக்கம் கொஞ்சம் நெய் ஊற்றிட்டு இதை எடுக்க வேண்டியதை ஒரு தட்டில். அதுவும் வந்துருச்சு. இதை எடுத்துக்கலாம். ரெண்டுமே வெந்துருச்சு. இன்னும் ரெண்டு போட்டுக்கலாம். இந்த இதை போடுறேன். இப்போ தேய்ச்சோம்ல போடுறேன். இது முன்னாடி தேய்ச்சி வச்சுட்டேன், இந்த காஞ்சி வச்சு தட்டு இதாங்க. தேங்காய் ஒன்றே ஒன்று போட்டு காமிச்சிடவா? இதை மட்டும் பரவாயில்ல, பைக்கிலே போயிட்டானோ. அது இன்னொரு வேலை
நாற்பது கிலோமீட்டருக்கு.
இருந்தாலும் டிராஃபிக்கில் ஓட்டணுங்க. பாருங்க, லேசாக ப்ரௌன் டாட் வந்துருச்சு. இப்போ சுற்றி கொஞ்சமாக நெய் ஊற்றிக்குவோம். இல்லையா, நல்லா வாசமாகவும் இருக்கும், நல்லா சாஃப்டாக இருக்கும். இந்த இதையும் திருப்பி விடுவோம், எடுத்துக்கலாம். ஒரு அடுப்பை குறைச்சிக்குவோம். இப்போ நெய்யை ஊற்றிக்கலாம். நல்லா சாஃப்டாக இருக்கும். ஆராட்டி பிச்சு காமிக்கிற மாதிரி சுடுது. இது மடித்தா மடிக்க வரும். வச்சுக்கலாம். நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்க, அஞ்சாட்டம் இருக்குது. பிச்சா அப்படி லேயர் லேயராக வரும். இப்படி மடித்து தேய்ச்சா நல்லா சப்பாத்தி பிடிக்காதவங்க கூட சாப்பிட்லாம். நெய்யே ஊற்றவா சப்பாத்திக்கு? இந்த பாருங்க, நல்லா எலும்புது. இப்போ கல் காஞ்சிரணும், அப்போ தான் நல்லா எலும்பும். கொஞ்சமாக நெய் ஊற்றிக்கிறேன்.
பாருங்க, சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சு. இதுபோல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். உங்கள் லைக் அண்ட் கமெண்ட்ஸாக ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாருங்கள், இப்படி மடித்தா மடிக்க வருது பாருங்கள். எல்லாம் நல்லா சாஃப்டாக மடிக்க வரும்.